இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போனப்போ எடுத்த வீடியோ. ஆனால் நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிற வேலையை விட்டுட்டு நாங்கள் என்ன வேலை பார்த்துட்ருப்போம்னா, அந்த சாரீ செக்ஷனில் போய் இந்த சாரீ நல்லாயிருக்கு, அந்த சாரீ நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இது எடுக்கலாமா அது எடுக்கலாமான்னு நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு சாரீ கூட எடுத்த பாடு இருக்காது. ஆனால் இந்த வாட்டி என் ஃப்ரெண்டு ஒரு சாரீ எடுத்தா, அந்த எல்லோ சாரீ எடுத்தா. இந்த வச்சு பார்க்குற பார்த்தீங்கன்னா அந்த சாரீ தான். அந்த சாரீ சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் உடுத்தலாம் சூப்பராக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து பாவாடை சட்டை செக்ஷனுக்கு தான் போனோம். பாவாடை சட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருந்தது. இல்லைன்னா வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருந்தது. சிம்பிளாக இருந்தால் ஒரு பாவாடை சட்டையை நாங்கள் எடுத்தோம். இந்த மாதிரி ஆனியன் கலர் டாப்பும் இந்த ச ஆஃப் ஒயிட்டு அந்த ஸ்கர்ட்டும், அது வந்து கேரளா மாடல் கேரளா மாடலில் இருந்துச்சு. அதை வாங்கி எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரப்போ ரொம்ப பசியாக இருந்தது. ஒரு சமோசாவும் அந்த சமோசா கூட கொடுக்குற அந்த ஸ்வீட்டு மின் சட்னிலாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சமோசா விட அந்த சட்னிக்காகவே அந்த சமோசா வாங்கி சாப்பிடுவேன். பெரம்பூர் சீனிவாசம் வாங்கி சாப்பிட்டோம். பெரம்பூர் சீனிவாசத்தில் அந்த சமோசா சூப்பராக இருக்கும். எப்போ போனாலும் அந்த ஒரு சமோசா வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரல, வர வழியில் ஃபேன்சி ஸ்டோருக்கு போனோம். ஃபேன்சி ஸ்டோருக்கு போய் பாப்பாவுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். அந்த லிப் லிப்ஸ்டிக் ஷேடு வந்து காட்டிக்கிட்டு இருந்தா. ஏன்னா பாப்பாவும் போடணும் லிப்ஸ்டிக், நம்மளும் போடணும். அதுக்கேற்ற மாதிரி லிப்ஸ்டிக் வந்து வாங்கினோம். மைல்டாக வாங்கினேன். பாப்பாவுக்கு போடுறதுக்கான லிப்ஸ்டிக் வந்து டார்க்காக வந்து நேற்றுக்கே வாங்கிட்டோம். அதனால்.